உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
பிரபஞ்ச ஆற்றல் நல்வாழ்வக ஆசிரமம் மற்றும் அறக்கட்டளை. இது ஒரு அதிசய புண்ணிய பூமி. சாயல்குடியிலிருந்து ராமநாதபுரம் செல்லும் சாலையில் மலட்டாறு கடுகுசந்தை சத்திரம் இடையில் உள்ளது. அனைத்து விதமான நோய்கள், வர்மம், வாதம் முதலியவைகளுக்கு தொடுவர்மம், நோக்கு வர்மம் முறையில் சிகிச்சை வழங்கப்பட்டு பலரும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் இந்த புண்ணிய பூமியை பற்றிய விரிவான தகவல்கள் வரும் நாட்களில் தருகிறோம். அனைவரும் வாருங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். நன்றி.
பேசுகிறதான் தெரியுதா? கேட்குமா? நினைவு இருக்குதா? பேசுகிறது சரி, ஆ, அடுத்து என்னென்னு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. சரி சார்.
இந்த பையன் சாப்பிட்டதுனால ஏற்பட்ட பிரச்சனை தான்.
எங்கேருந்து வரீங்க?
சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கையிலேருந்து வர்றேன். இப்போ பூந்தி ஹாஸ்பிட்டலேருந்து.
என்ன பண்ணுச்சு?
அப்போ அட்டாக் வந்த மாதிரி வந்ததெல்லாம் கோமா போயிடுச்சு.
எவ்வளோ நாளாக?
இப்போ 60 நாள் ஆகுது.
எந்த ஹாஸ்பிட்டல்?
சென்னையில் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில். சொன்னாங்க அந்த இடம்.
எங்கே சென்னையில்?
இல்லை இல்லை, பூவந்தியில்.
மலட்டாறு.
அந்த மாதிரி பார்க்கலாம், சாமி பார்க்கலாம்.
பிரபஞ்ச ஆற்றல் நல்வாழ்வகத்தில் பார்க்கலாம்னு சொன்னாங்க.
சாமி பார்க்கலாம்னு சொன்னாங்க.
அதை நீங்கள் கேட்டுக்கிட்டு வந்தீங்க. இப்போ நீங்கள் வந்ததுக்கு சாமி வந்து வைத்தியம் பார்த்தாரு.
பார்த்தாரு.
உங்களுக்கு இப்போ என்ன சொல்லியிருக்கிறாரு? திருப்பி ஃபோன் பண்ணிக்கிட்டு வாங்க.
வர சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு திருப்தி.
ம்.
உங்க பேரு?
மன நிறைவா இருக்கு.
செல்வராஜ்.
ஆசிரியர் கலைமுருகன் தான் பக்கா.